Family pensioners for whom this event has been organized, office and staff of this office, it gives me great pleasure in welcoming every one of you to today's event. We are deeply grateful to our Honorable CB.
ஆர்மியில் ஒர்க் பண்ணாங்க பென்ஷனர், என்னுடைய சித்தப்பா பென்ஷனர், மாமா பென்ஷனர்.
சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார்.
மேம் இங்கே பாருங்க.
Sir.
Sir, one second sir.
பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன், பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர். நாங்கள் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை 11 மணிக்கு காஃபி வித் கண்ட்ரோலர் என்ற ப்ரோக்ராம் மூலம் எந்த பென்ஷனர் வந்தாலும் அவங்களுடைய நேரடியாக நான் அவங்கள்ட்ட பேசி அவங்களுடைய குறைகளை தீர்க்கப்பட்டுட்ருக்கோம். இதனுடைய விரிவாக, அதாவது எல்லாராலையும் என் ஆஃபீஸ்க்கு வர முடியலை, அந்த மாதிரி குறைகள் இருந்தால் அவங்கள எப்படி சந்திக்கிறதுங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அடுத்த முறையாக நாங்கள் என்ன சொன்னோம், அதாவது ஜீரோ கிரீவன்ஸ் வீக், அதாவது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆஃபீஸில் ஒரு குறைகளை தீர்த்து அங்கே போய் அவங்களுடைய குறைகளை அவர்களிடத்திலே போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஜீரோ கிரீவன்ஸ் வீக்னு ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது இது வந்து இந்தியாவில் வந்து முதல் முறையாக விசாகப்பட்டினத்தில் ஸ்டார்ட் பண்ணோம், ஆந்திராவில். இரண்டாவது கேரளாவில் திருவனந்தபுரத்தில். முதல் முறையாக தமிழ்நாட்டில் இதுதான் முதல் முறை வேலூரில் ஜீரோ கிரீவன்ஸ் வீக் இன்றைக்கு நாங்கள் கொண்டாடுறோம். இந்த ஜீரோ கிரீவன்ஸ் வீக்கில் கிட்டத்தட்ட 400 சொச்சத்துக்கு மேலே குறைகள் வந்துருச்சு. எல்லாம் தீர்க்கப்பட்டு 27 குறைகள் மட்டுமே பேலன்ஸாக இருக்குது. அதில் வந்து 5 குறைகள் உடனடியாக தீர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட 49 லட்சம் செக்கு கொடுத்துருக்கோம். என்னுடைய அனுபவத்தில் இந்த குறைகள் எல்லாம் கேட்ட தெரிந்து என்ன சொல்ல வரேன்னா, 3 விஷயங்களை ஒவ்வொரு பென்ஷனரும் ஃபேமிலி பென்ஷனரும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முதல் விஷயம், அதாவது உடல் ஊனமுற்றவர்கள், விதவைகள் அவருடைய குழந்தைகளாக இருந்தால், மகனாகவோ மகளாகவோ உடல் ஊனமுற்றவர்கள் இருந்தால், விதவையாக இருந்தால் அவர்களுக்கு பென்ஷன் இல்லை என்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. அது முற்றிலும் தவறு. ஏன்னு சொன்னால் ஒரு காலத்தில் இருந்துச்சு. 1992ல இறந்தவங்களுக்கு கூட கிடையாதுன்னு இருந்ததை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2012ல ஒரு அரசாங்க ஆணை வந்தது. அந்த 2012லேருந்து உங்களுடைய குழந்தைகள் உடல் ஊனமுற்றவராக இருந்தாலும் சரி, விதவையாக இருந்தாலும் சரி, எந்த காலத்தில் எப்போது இருந்தாலும் சரி, கடந்த காலம் முதல் 1992ல இறந்த அப்பாவுக்கு உள்ள ஒரு உடல் ஊனமுற்ற ஒரு மகனுக்கு இன்றைக்கு நாங்கள் ஒரு பென்ஷன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 16 லட்சம் கொடுத்துருக்கோம். அது மாதிரி உங்களுடைய அம்மா அப்பா எந்த காலத்தில் இறந்திருந்தாலும் சரி, நீங்கள் உடல் ஊனமுற்றவரா விதவையாக இருக்கிறீர்களா, உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த மூலையில் எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், அதாவது கணவனோ மகனோ இறந்து போயிடுறாங்க, அவங்களுக்கு ஒரு வருஷத்துல உடனடியாக அவங்களுடைய அதாவது ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஆகணும். டெத்து சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்து இது மாதிரி இறந்துட்டாங்க, பென்ஷனை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு வகையில் நீங்கள் ஒரு வருஷத்தில் எங்களை வந்து கண்டுகொள்ளவில்லை என்றால், வந்து ரிப்போர்ட் பண்ணலைன்னு சொன்னால் உங்களுடைய பென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். ஆனால் என்ன ஒரு எண்ணம் இருக்குன்னு சொன்னால், ஒரு வருஷத்தில் வரலன்னா பென்ஷனே இனிமேல் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்கு. அது தவறானது. எத்தனை வருஷமானாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 வருஷம் கழிச்சு கூட ஒரு நபர் வந்து அவங்களுடைய ஃபேமிலி பென்ஷன் தந்திருக்கோம், பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு போறாங்க. இது மாதிரி எத்தனை வருடமானாலும் உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். அதனால எந்த மூலையில் யாராக இருந்தாலும் கொடுக்க வேண்டிய பென்ஷன் உங்களுக்கு கொடுக்கப்படும், கிடைக்க வேண்டிய பென்ஷன் உங்களுக்கு கிடைத்துவிடும்.